குடியாத்தம் திரௌபதி அம்மன் திருவிழாவை முன்னிட்டு துரியோதனன் படுகளம் போர் வதம் செய்யும் நிகழ்ச்சி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றதை தொடர்ந்து தர்மருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமாட்சி அம்மன் பேட்டை பகுதியில் மிக பழமை வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு துரியோதனன் படுகளம் போர் வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் முன்னதாக கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி அன்று காலை கோவில் வளாகத்தில் மகாபாரத சொற்பொழிவு மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றது. இதனிடையே முக்கிய நிகழ்வான துரியோதனன் படுகளம் போரில் வதம் செய்யும் நிகழ்ச்சி மற்றும் தீமிதி திருவிழா இன்னிசை பாட்டு கச்சேரி நடைபெற்றது. இதற்காக பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்ட துரியோதனன் சிலையில் கூத்து கலைஞர்களால் பீமன் துரியோதனன் போரிடும் போர்க்கள காட்சிகள் தத்ரூபமாக நடைபெற்றது. இதில் பீமன் வேடம் அணிந்தவர் பிரம்மாண்ட துரியோதனன் சிலையின் தொடை பகுதியில் கதாயுதத்தால் ஓங்கி அடித்து துரியோதனன் வதம் செய்யும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்பொழுது இளைஞர்கள் ஆரவாரம் செய்தனர். மேலும் தனியார் தொலைக்காட்சி சார்பில் இன்னிசை பாட்டு கச்சேரி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இன்று தர்மருக்கு பட்டாபிஷேகம் அதி விமர்சையாக முன்னதாக தர்மருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதேபோல் திரௌபதி, அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பீமர் ஆகியோர்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பெண்கள் மாவிளக்கு ஏந்தியவாறு சென்று சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கோவில் வளாகத்தில் வில்லுப்பாட்டு நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் குடியாத்தம் காமாட்சியம்மன் செங்குந்தர் சங்க தலைவர் மகாலிங்கம், சுந்தரேசன், செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அனைவருக்கும் விருந்து அளிக்கப்பட்டது.
பந்தல் அமைத்து, நாடகத்திற்கு பந்தல் அமைத்து நிர்வாகத்திற்கு பாராட்டு தெரிவிக்கலாம். இவ்வளவு காலமா
எல்லா நலமும் எல்லா வளமும் எப்போதும் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கிறோம் நண்பர்களே.
ஊடக பெருமக்களுக்கு நம்முடைய நிர்வாகத்தின் சார்பாக நன்றி.